வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய முதலாவது வீடியோ. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது எங்களுடைய தோட்டத்தை. இப்போ பூசணி கொடி நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பூசணிக்காயில் எல்லாம் இருக்குது, இப்போ தான் வந்து கொண்டு இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பூசணிக்காயல். நீங்கள் இப்படியே நீங்கள் பார்த்து கொண்டு வந்தீர்கள் என்றால் அங்கால தக்காளி காயல் எல்லாம் கிடக்குது. தக்காளி காயல் எல்லாம் கிடக்குது. நீங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வாங்க. அப்படியே அப்படியே இது பூசணிக்காய், அங்கால இது பூசணிக்காய் கிடக்கு. பூசணிக்காய் இப்போ கன காயல் எல்லாம் கிடக்கு. இப்போ தான் எல்லாம் பிஞ்சுகள், அப்படியே பிஞ்சுகள் கிடக்குது. அப்படியே நீங்கள் பார்த்து கொண்டு வந்தீர்கள் என்றால் அங்கால தக்காளி காயல் எல்லாம் கிடக்குது. இதை விட எங்களுக்கு என்ன ஒரு தோட்டம் ஒன்று கிடக்கு. அது எங்களை வீட்டு வீட்டிலேயே செய்கிறோம். இஞ்சால வாங்க, இஞ்சால வந்தீங்கன்னா கன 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 இதுகள் இருக்குது பூசணிக்காயல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயும் பூசணிக்காய் கிடக்கு. அப்படி ஒரு இன்னும் ஒரு மாதத்தால் சரியாக செப்டம்பர் மாதம் பூசணிக்காய் எல்லாம் பிடுங்கலாம். இது இதுக்கு உருளைக்கிழங்குகளும் கிடக்குது. அங்கால வாங்க மிச்சம் காட்டுறோம். அங்கால மிச்சம் வாங்க, அங்கால காட்டுறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா என்றால் எங்களை சுக்குனிக்காய். இங்கே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூசணிக்காயும் கிடக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்குனிக்காய் இதுக்குள்ளே கிடக்குது. நீங்கள் பாருங்க, எந்த பெரிய சுக்குனிக்காய் என்று பாருங்க. இதுகள் இதில் கணக்கை பிடுங்கிட்டால் என்ன இதுக்கு கிடக்குது. இங்கே பாருங்க சுக்குனிக்காய். இதில் ஒன்று நான் பிடுங்குறோம் பாருங்க. இது இந்த காயை நாங்கள் பிடுங்குறோம். சுக்குனிக்காய் என்ன ஒரு காய் பிடுங்க போகிறோம். இஞ்சால வாங்க, என்ன ஒரு காய் உண்டு இதில் கிடக்குது. இதுக்கேன் பாருங்க கணக்கு கிடக்கு. இதுக்கு இதுக்கு ஏன் கிடக்கு. இது இல்லை என்ன ஒன்று பிடுங்குறோம். ம் சுக்குனுக்காய் சுக்குனுக்காயை பாருங்க. இங்கே பாருங்க, என்ன பிடுங்கையில் போஞ்சி காயல். இப்போ பிடுங்குற இதுக்கு வந்துட்டுது போஞ்சி காயல் எல்லாம்.
இது போஞ்சி. இது மற்றது எங்களுடைய நாட்டு பைத்தை. இதால் நாட்டு பைத்தையும் இருக்குது. இதால் மஞ்சள், எல்லாம் மஞ்சள் பைத்தை. என்ன போஞ்சிக்காய், மஞ்சள் போஞ்சிக்காய். இப்படியே பாருங்க, எங்களோட போஞ்சியல் எல்லாம் காய்ச்சி கொண்டு இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, இதில் தக்காளி பழம். எங்களோட தக்காளிகள் எல்லாம் இப்போ பழுக்க தொடங்கிட்டுது. ம் தக்காளி தக்காளி காயெல்லாம் இப்படியே புரஸ்கான தக்காளி பழம். இதுக்கு ஒரு மருந்துமே அடிக்கிற இல்லை நாங்கள். எல்லாம் இயற்கையாய் விளையிற தக்காளி பழம். ம் நீங்கள் இஞ்சால வாங்க. இப்படியே பார்க்குறீங்க எங்களோட போஞ்சி மரம், பீட்ரூட்டு எல்லாம் பிடுங்குற பிடுங்குற டைமுக்கு பிடுங்குற நேரம் வந்துட்டு என்ன ஒரு பதினஞ்சு நாளால் எல்லாம் பிடுங்கலாம். இஞ்சால போஞ்சி காயெல்லாம் பிடுங்கலாம். இஞ்சால வந்து வெங்காயம், வெங்காயம் இதில் வெங்காயம் பார்க்குறீங்க. இது எங்களோட சலாட், இது எங்களுடைய சலாட்டு. இது கரட்டு, எங்களுடைய கரட்டு. இது என்ன ஒரு ஒரு மாதம் போகணும்னு செப்டம்பர் மாதத்தில் பிடுங்கலாம். இது சலாட்டு இப்போவும் பிடுங்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கீரை போட்டிருக்கோம், நாட்டு கீரை இப்போ தான் முளைச்சி கொண்டு வருது. இந்த கீரையை பார்க்குறீர்கள், இப்படியே கீரை பார்க்குறீர்கள், கிணக்க போட்டு இருக்கிறோம் கீரை. இப்படியே பார்த்து கொண்டு வாரீர்கள் கீரை. இது நாட்டுக்கீரை. இன்றைக்கு சரியாக பத்து நாள் இது போட்டு கிட்டத்தட்ட இன்னொரு பதினஞ்சு நாளையால் நாங்கள் பிடுங்குவோம் இந்த கீரையை. இது எங்கள் எங்கள் தோட்டத்தில் நான் நட்ட சூரியகாந்தி மரம். நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, எங்கள் தோட்டத்தில் நட்ட சூரியகாந்தி மரம். இதை விட எங்களை வீட்டிலேயும் ஒரு தோட்டம் இருக்குது. அது அது வீட்டு தோட்டம், வீட்டோட இருக்கு. இது வேறு இடத்துல எனக்கு ஒரு ஆள் தந்த இந்த காணி. இப்போ அதுக்கு நான் தோட்டம் செய்து தோட்டம் செய்கிறேன் இந்த காணி.